அனைவருக்கும் வணக்கம். S N A அக்கவுண்டிலிருந்து வெண்டர்ஸ் அக்கவுண்டிற்கு பேமெண்ட் அனுப்பியதற்கான டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் டவுன்லோட் செய்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா, அந்த வெண்டாருக்கு, அதாவது கடைக்காரருக்கு நிறைய பேர் அமௌண்ட்ஸ் அனுப்பியிருப்பாங்க. அதில் நாம் அனுப்பின தொகையை அவர் அறிந்து கொள்வதற்கு இந்த டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அந்த டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு ப்ரௌசரோட சர்ச் பார்ல கனரா சிஎஸ்எஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு first link C S S applications new U R L அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா click here to login in C S S application வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு next S N A slash C N A login user name password அப்படின்ட்டு லாகின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா admin login using net banking user name அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகலை அப்படின்னா உங்களுடைய லேப்டாப்ல இங்கே தெரியக்கூடிய த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி ஜூம் பர்சன்டேஜை வந்து எயிட்டியாக குறைச்சிக்கோங்க. ஸோ இது ஹண்ட்ரடாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகாது. ஸோ அதனால எயிட்டி அப்படின்னு சொல்லி குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனேபிள் ஆகும். ஸோ இப்போ அந்த admin login using net banking user name அப்படின்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே லாகின் அப்படின்னு கொடுத்துட்டு கீழே யூசர் நேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. யூசர் நேம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளிக்கும் இரண்டு விதமான யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க, maker I D and checker I D அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் மேக்கர் ஐடி என்டர் பண்ணியும் லாகின் பண்ணிக்கலாம், அல்லது செக்கர் ஐடியை என்டர் பண்ணியும் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நமது பள்ளிக்கான மேக்கர் ஐடியை என்டர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணிக்கோங்க. கேப்சா உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் பக்கத்தில் தெரியக்கூடிய ரெஃபரன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணி வேற ஒரு கேப்சா சேஞ்ச் பண்ணிட்டு லாகின் வித் நெட் பேங்கிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ திரும்ப இங்கே கிளிக் பண்ணி மேக்ஸிமைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அங்கே என்ன யூசர் ஐடி என்டர் பண்ணீங்களோ அதே யூசர் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் செக்கர் ஐடி என்டர் பண்ணியிருந்தீங்கன்னா செக்கர் ஐடி என்டர் பண்ணிட்டு செக்கர் ஐடிக்கான லாகின்கான பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து மேக்கர் ஐடி என்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால மேக்கர் ஐடியை இங்கே என்டர் பண்ணிட்டு மேக்கர் ஐடிக்கான லாகினுக்கான பாஸ்வேர்டை இங்கே என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிட்டோம்னா அந்த பேஜ் வந்து நமக்கு ரீலோட் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிட்டு இங்கே தெரியக்கூடிய இன்டர் கிளிக் பண்ணியும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம், அல்லது கீழே தெரியக்கூடிய க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணியும் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி ஜூம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் டவுன்லோட் பண்றதுக்கு அங்கே அஞ்சாவதா இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மூணாவதா டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் செக்கர் ஃப்ரம் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் மந்த் வரைக்கும் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முந்தைய டேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஸோ நான் ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் நம்ம டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெச் கொடுக்குறேன். கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. Difference between from date and to date should not be more than thirty days அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. தேர்ட்டி டேஸ்க்குள்ள மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே வந்து நீங்கள் வந்து டேட்டை வந்து சரி பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அப்படின்றதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ ரெண்டு பில்லு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேமெண்ட் இனிஷியேட் பண்ணியிருக்கோம் வெண்டார்ஸ்க்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மந்த்துக்குள்ளேயே வந்துடும். அதனால அந்த இந்த டேட் ஃப்ரம் டேட் வந்து டூ டேட்டு நான் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு வேற எதுவும் நீங்கள் செலக்ட் பண்ண வேணாம், டேட் மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்துட்டு ஃபெட்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஸோ இந்த இடைப்பட்ட டேட்குள்ள நம்ம வந்து நம்மளுடைய S N A அக்கௌண்ட்ல இருந்து வெண்டர்ஸ் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் இனிஷியேட் பண்ணி அப்ரூவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த விவரங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. வந்துட்டீங்கன்னு சொன்னா டீடைல்ஸ் இருக்கும் பாருங்க. So order number, sanction number, next வந்து பாத்தீங்கன்னா எப்ப அது வந்து நம்ம வந்து பேமெண்ட் இனிஷியேட் பண்ணோம். ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா வெண்டர்னுடைய அக்கௌண்ட் டீடைல்ஸ், அவருடைய ஐஎஃப்எஸ்சி கோடு, அவருடைய நேம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வெண்டர்ஸினுடைய பிஎஃப்எம்எஸ் நேம், நெக்ஸ்ட் வெண்டர்ஸுக்கான பிஎஃப்எம்எஸ் கோடு, இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. கீழே இன்னும் ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு இதை லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி இந்த பக்கம் போங்க. போயிட்டீங்கன்னா ஸோ நம்ம வெண்டார்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிஷியேட் பண்ணும் பொழுது என்ன காம்போனன்ட் கோடு அண்ட் என்ன காம்போனன்ட் நேம்ல அவங்களுக்கு அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணோம், எவ்வளவு அமௌண்ட் சென்ட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த வெண்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ். நெக்ஸ்ட் அதே வெண்டாருக்கே திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சென்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எந்த டேட்ல சென்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் இருக்கும். நெக்ஸ்ட் இப்படியே ஸ்க்ரோல் பண்ணி போங்க. ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டீங்கன்னு சொன்னா இப்போ பாருங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவல் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ ரெண்டுமே அப்ரூவல். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சென்ட் பண்ணியிருந்தேன். அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சக்சஸ் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த வெண்டாரினுடைய அக்கௌண்ட்ல இந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா கிரெடிட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்தேன். அதனால இன்னும் வந்து அப்ரூவல் ஆயிருச்சு. இன்னும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பேமெண்ட் ஃபிளாக் அப்படின்றதுக்கு நேரம் இன்னும் வெண்டார்ஸினுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து இன்னும் கிரெடிட் ஆகல. இது வந்து பாத்தீங்கன்னா கிரெடிட் ஆனதுனால சக்சஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட் டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் பாருங்க. இந்த இடத்துல இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பண்ணுனதுனால இன்னும் வந்து கிரெடிட் ஆகல. இது நேத்து பண்ணுனேன் சக்சஸ் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ இதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்போர்ட் டு எக்ஸல் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஏன் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு வெண்டார்ஸ் இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த வெண்டார்ஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது கடைக்காரர் இருக்காருன்னா அவருக்கு பல பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பல ஸ்கூல்ல இருந்தோ அல்லது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கஸ்டமர்ஸோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆன்லைன்ல வந்து பேமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுல நீ நாம அனுப்புன ஆயிரம் அப்படின்றத அவர் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்ஸை நீங்க காட்டுனீங்கன்னா அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ அதுக்கு இந்த ரிப்போர்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு இந்த ரிப்போர்ட்ஸை நீங்க எக்ஸலா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து கையில வச்சுக்கோங்க. கடைக்கு போகும்பொழுது இந்த ரிப்போர்ட்ஸை அவர்கிட்ட வந்து அந்த வெண்டர்ஸ்ட்ட வந்து காட்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸல்ல வந்துடும். ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப அந்த பேஜ் வந்துக்கோ வந்துக்கோங்க. திரும்ப வந்துட்டு இங்க தெரியக்கூடிய லாக் அவுட்டை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.